இரண்டாயிரத்தி ஐநூறு வருட பாரம்பரியம் வாக்கு வங்கிக்காக மிதிக்கும் திமுக அரசு. பூரணச்சந்திரனின் கடைசி அந்த நிமிடம். இரண்டாயிரத்து ஐநூறு வருடம் பாரம்பரிய வரலாறு கொண்ட முருக கோவில் மலை மீது பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் உள்ளது. மலை மீது உள்ள தர்காவுக்கு எதிராக எந்த ஒரு முருக பக்தர்கள் குரல் கொடுக்கவில்லை. மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என தங்களின் உரிமையை நிலைநாட்டத்தான் முருக பக்தர்கள் நூறு ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டும் தீபம் ஏற்றப்படாமல் தடுக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு, முன்கூட்டியே கைது செய்வதற்கான வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைப்பு என ஒரு லிட்டர் எண்ணெயை தீபத்தூணில் ஏற்றி விளக்கு ஏற்றிவிடக் கூடாது என்பதில் மிக தீவிரமாக இருக்கிறது திமுக அரசு என்றால் இது யாருக்கான அரசு என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. குறிப்பாக கோவில்களை பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுவதும் பல ஆயிரம் பாரம்பரியமும் மத உரிமைகளும் வாக்கு வங்கிகளுக்காக மீதிக்கப்படுவது கண்ணெதிரே THIRUPPARANKUNTRAM நிகழ்வில் அரங்கேறி வருகிறது என வேதனையை பகிர்ந்து வருகிறார்கள் முருக பக்தர்கள். இந்த நிலையில் THIRUPPARANKUNTRAM மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என தன்னைத்தானே தீக்கிரையாக்கி கொண்ட பூர்ணச்சந்திரன் தன் உயிரை தியாகம் செய்வதற்கு முன்பு தன்னுடைய தியாகம் எந்த விதத்திலும் வேறு ஒரு கோணத்திற்கு திசை திரும்பிவிடக் கூடாது, மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற ஒற்ற கோரிக்கைதான் என்னுடைய உயிரை தியாகம் செய்கிறேன் என மிக தெளிவாக தன்னுடைய ஆடியோ பதிவை வெளியிட்டு தன்னுயிரை தியாகம் செய்து இருக்கிறார் பூரணச்சந்திரன். உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்ற விடாமல் தடுத்த திமுக அரசை கண்டித்தும் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என தன்னுயிரை நீர்த்த பூரணச்சந்திரன் குடும்பம் திமுக அரசியல் கட்சியின் பின்னணி கொண்டது என்கிற தகவல் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது திமுகவினரின் விருப்பமும் கூட என்பதை ஆளும் திமுக அரசு பூரணச்சந்திரன் உயிர் தியாகத்தின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பூரணச்சந்திரன் தன்னுடைய குரல் பதிவில் தான் THIRUPPARANKUNTRAM முருகன் கோவில் முன்பாகத்தான் தன் உயிரை தியாகம் செய்ய முடிவு செய்தேன். ஆனால் புனித தளத்தில் இதுபோன்ற செயலில் ஈடுபடுவது சரியாக இருக்காது என்பதால் தன்னுயிரை ஈவேரா சிலை முன்பு தீயிட்டு தியாகம் செய்தேன் என பூரணச்சந்திரன் குரல் பதிவு முருக பக்தர்களின் மனதை உருக வைக்கிறது. கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார் சிலை முன்பு தன்னுயிரை தியாகம் செய்கிறேன். அடுத்த வருடம் கார்த்திகை தினத்தில் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் எரியட்டும் என தன்னுயிரை தியாகம் செய்தாலாவது நூறு ஆண்டுகால போராட்டத்திற்கு முடிவு கிடைக்குமா என பூரணச்சந்திரன் உயிர் தியாகத்துக்கு திமுக அரசை நோக்கி முருக பக்தர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு திமுக அரசிடமிருந்து எந்த பதிலும் இதுவரை இல்லை.
பூரணச்சந்திரன் உயிரிழப்புக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசே நேரடி பொறுப்பு என்றும், மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை நிறைவேற்றாமல் தடுத்து நிறுத்திய திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அதிகாரிகள்தான் என முருக பக்தர்கள் தங்கள் வேதனையை தெரிவித்து வருகிறார்கள்.